கையில
என்னம்மா?
கறி எடுத்தாந்துக்கிறேன். ஒன்றரை பூண்டு இஞ்சி பூண்டு போட்டு செய், நான் மீனை சீர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. இருக்கு. அத்தை வந்து ஒன்றரை ஸ்பூன் போட சொன்னாங்களே, எல்லாமே முழு ஸ்பூனாக இருக்கு. என்ன பண்ணலாம்? ஒரு ஸ்பூனை எடுத்து, ஒரு ஸ்பூன் இந்தா இருக்கு, அரை ஸ்பூன் வேணுமே. சரி இதை வெட்டுவோம். அத்தை வந்து திட்டினாலும் திட்டுவாங்க, முடியல. சரி இப்படி வச்சு வெட்டி பார்ப்போம். இப்படியும் வெட்டவே முடியல, கையை அறுத்துப்படும் போல இருக்கு. சரி இப்படியாவது வச்சு வெட்டி பார்ப்போம். வெட்டவே முடியலையே, எப்படி வெட்டுறது? ஐயோ கையை வலிக்குது.
என்ன கறி அப்படியே இருக்க?
நீங்கள் ஒன்றரை கரண்டி இஞ்சி பூண்டு போட சொன்னீங்கல்ல, அதான் ஒரு கரண்டி இருந்தா இருக்கு, அரை கரண்டி இல்லை. தேடி தேடி பார்த்துட்டு இப்போதான் அரை கரண்டி வெட்டிக்கிட்டு இருக்கிறேன் அத்தை. வெட்டவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை.
இஞ்சி பூண்டு தான் ஒன்றரை கரண்டி போட சொன்னேன், ஒரு கரண்டி போட்டு அதில் அரை அரை கரண்டி எடுத்து போட வேண்டியது.
அரை கரண்டியே இல்லை அத்தை, அரை கரண்டிக்கு தான் இப்போ நான் வெட்டி.
அடா இஞ்சி பூண்டு இதில் ஒரு ஒரு கரண்டி, இதில் ஒரு அரை கரண்டி எடுத்து போட்டால் ஒன்றரை கரண்டி. இதுதான் செய்யறது. என்ன உள்ள.